வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சென்னை பாடியில் தமிழக மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம். சமீபத்தில் அரசியல் கட்சியாக டி புலியேந்திரன் நிறுவனர் மற்றும் மாநில தலைவராக கொண்டு தமிழக மக்கள் கட்சி உதயமாகியுள்ளது. தென்னை மரத்தினை தனது இலச்சினையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள தமிழக மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளராக டாக்டர் ஏ காட்டுராஜா, பொருளாளராக சிவன் மோகன்தாஸ் மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளராக டாக்டர் கே ராமகிருஷ்ணன் பொறுப்பேற்றுள்ளார்கள். இக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் சிறப்பு ஆலோசனை கூட்டமும் நிர்வாகிகளின் அறிமுக கூட்டமும் 15.2.2026 மாலை சென்னை பாடி அருகில் SRK party ஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். தமிழ்தாய் வாழ்த்துடன் துவக்கப்பட்ட நிகழ்ச்சியில் மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் குத்துவிளக்கை ஏற்றி வைத்தார்கள். தென் சென்னை மாவட்ட செயலாளர் என்ஜினியர் டி ராஜு வரவேற்புரையாற்ற தலைமை நிலைய ஆலோசகர் ACL Srinivasan அறிமுக உரையாற்றினார். தொடர்ந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பி சசிகலா கட்சி கொடி வண்ணங்களின் காரணங்கள், கொள்கை தலைவர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய கொள்கைகள் பற்றி உரையாற்றினார். தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் உண்ண உணவு, உடுத்த உடையும், இருக்க இருப்பிடமும் ஏற்படுத்தி கொடுப்பது, அரசியலில் நேர்மை, நாணயம், மனிதநேயம் ஆகியவற்றை கடைபிடிப்பது, சுதந்திரம், சமத்துவம், நீதி, ஜனநாயகம், மத சார்பின்மை, தமிழ்நாடு முழுவதும் இலவச கல்வி, பொதுமக்கள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு, ஏழை எளிய மாணவர்களின் மேல் படிப்புக்கு எவ்வித நிபந்தனையும் இன்றி வங்கிகளில் கல்வி கடன் பெற்றுத்தருதல், மலைவாழ் மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்தல், மூன்றாம் பால் இனத்தவர்களுக்கு சம உரிமை மற்றும் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தல், புலம்பெயர்ந்த மக்களுக்கு குடியுரிமை பெற்றுத்தந்து சுதந்திரமாக வழிவகை செய்தல், விவசாயம் பாதுகாத்து அதன் வளர்ச்சியை மேம்படுத்துதல், ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கு சம உரிமை 50% பெற்றுத்தருதல், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்களின் வளர்ச்சியை மேம்படுத்துதல், தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்களுக்கு தமிழகத்தில் வேலைவாய்ப்பு, ஆதரவற்ற முதியோர்களுக்கு முதியோர் இல்லம் அமைத்து அவர்களை மேம்படுத்துதல், தமிழகத்தில் தமிழ் மொழியை வளர்த்திடவும் இலவச மருத்துவமனைகளில் அனைத்து வசதிகளையும் உறுதிப்படுத்தும் விதத்தில் தரத்தை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கொள்கைகளை கொண்டு தமிழக மக்கள் கட்சி செயல்படுவதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து திருவொற்றியூர் செல்வி கிளினிக் மருத்துவர் மற்றும் சின்ன திரை நடிகர் டாக்டர் ஜி ராஜ்குமார், தலைமை நிலைய செயலாளர் அருள் பாரி, மாநில துணை பொதுச் செயலாளர் டாக்டர் ராமகிருஷ்ணன், மாநில ஒருங்கிணைப்பாளர் கோகுலகிருஷ்ணன், புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் செல்வமணி, மாநில பொருளாளர் சிவன் மோகன்தாஸ், மாநில துணைத் தலைவர் எம் மணிகண்டன், மாநில பொறுப்பாளர் பெருமாள், திருவள்ளூர் மாவட்ட மகளிர் அணி தலைவி எம் செந்தாமரை, விழுப்புரம் மாவட்ட செயலாளர் பிரியா, ராணிப்பேட்டை மாவட்ட மகளிர் அணி தலைவி கே சுந்தரி மற்றும் ராணிப்பேட்டை பொறுப்பாளர் புனர்ஜென்மம் உள்ளிட்ட பலர் கருத்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியின் போது திரைத்துறையைச் சார்ந்த சிலர் தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டார்கள். தொடர்ந்து சினிமா துறையைச் சேர்ந்த மகேந்திரன் கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ள அவருக்கு கலைத்துறை பொறுப்பாளராக பதவி வழங்கி சிறப்புரையாற்றினார் நிறுவனர் மற்றும் தலைவர் டி புலியேந்திரன். தொடர்ந்து இக்கூட்டத்தில் கல்லூரியில் அனைத்து பிரிவுகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி கடன் எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் அந்த கடனுக்கு 0 வட்டி என்ற கடன் வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளில் முதலுதவி வண்டி வாகன நெரிசலில் சிக்கிக் கொள்ளாமல் செல்ல தனி வழி அமைத்து தர வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகள் மற்றும் அரசு மருத்துவமனைகளையும் அதற்கு ஒரு குழு அமைத்து சீராக உள்ளதா என கண்காணித்து தரத்தை உயர்த்த வேண்டும். தலித், அருந்ததியர் மற்றும் மலைவாழ் மாணவ மாணவியர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளிலும் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி வழங்க அரசு உத்தரவிட வேண்டும். அனைத்து துறைகளிலும் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் பணியாளர்களை அரசு ஊழியர்களாக பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். வீட்டிற்கு ஒரு படித்த இளைஞருக்கு கல்வி தகுதிக்கேற்ற அரசாங்க வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் கே கே சாமி ஆப்டிகல்ஸ் உரிமையாளர் Gopi, R Thiyagarajan, doctor Sahil Basha, Kumar, M Nathamuni உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.